என் செல்ல குழந்தையே, உன்னுடைய குடும்பத்தில் நடக்கின்ற பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணமாக இருப்பவர்களை அடையாளம் காட்டுவதற்காக உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் மட்டும் ஏன் கஷ்டங்கள் இத்தனை அதிகமாக இருக்கின்றது என்று ஒரு முறை சிந்தித்து பார்த்தாயா? நாம் எல்லாவற்றையுமே சரியாகத்தானே செய்து கொண்டிருக்கின்றோம். நாம் எங்குமே தவறு செய்ததில்லையே. ஆனால் நமக்கு மட்டும் ஏன் எங்கு சென்றாலும் பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கின்றது? நாம் என்ன செய்தாலும் தடங்கல்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. ஒரு விஷயம் முடிந்து விட்டது என்று நினைக்கும் பொழுது மீண்டும் அந்த விஷயம் முதலிலிருந்தே ஆரம்பிக்கின்றது. இப்படி பிரச்சனைகள் அதிகமாகவே இருந்து கொண்டிருப்பதனால் இந்த வாழ்க்கையை பற்றிய எண்ணங்கள் எல்லாமே உனக்கு சற்று சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்க வேண்டும். என் தங்கமே, அந்த சந்தேகத்தை உறுதிப்படுத்துவதற்காகத்தான் இன்று உன் தாயானவள் நான் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற பிரச்சனைகள் நீ மட்டும் சம்பந்தப்பட்ட விஷயமல்ல. உன்னை சுற்றி இருக்கின்ற சிலரும் உனக்கு இது போன்ற கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் கெடுதலை செய்ய நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் யார் என்று நான் சொல்லும் பொழுதே நீ அவர்களை அடையாளம் கண்டு கொள்வாய். என் பிள்ளையே, இப்பொழுது பொதுவாக சொந்த பந்த உறவுகள் என்று யாரையும் நினைத்து மனதிற்குள் சந்தோஷப்பட முடிவதில்லை. போட்டிகளும் பொறாமைகளும் தான் இங்கு அதிகமாக இருக்கின்றது. எங்கே தன்னை விட அவர்கள் நன்றாக இருந்து விடுவார்களோ, நம்முடைய குழந்தைகளை விட இவர்களின் பிள்ளைகள் நன்றாக இருந்து விடுமோ என்று சிலர் குடும்பத்திற்குள்ளேயே போட்டியும் பொறாமையுமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படி ஒவ்வொருவரினுடைய எண்ணங்களும் ஒவ்வொரு விதமாக இருப்பதனாலோ என்னவோ, என் பிள்ளை, உறவுகள் என்றாலே உனக்கு வெறுப்பாக மாறிவிட்டது. யாரையும் என்னுடைய உறவு என்று என்னால் சொல்ல முடிவதில்லை என்று அவர்கள் சொல்கின்றார்கள். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற சில சம்பவங்கள் அதாவது நன்றாக ஒருவரிடம் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று அவர்கள் உன்னிடத்தில் முகம் சுளிப்பது, நீ பேசுவது எல்லாமே பொய் என்பது போல உனக்கு அவர்கள் தங்களினுடைய முகபாவனைகளை காண்பிப்பது, நீ என்ன சொல்ல நினைத்தாலும் அதை தவறை கண்டுபிடிப்பது, உன்னை கேலியும் கிண்டலும் செய்வது, இப்படியாக ஒருவர்கள் செய்து கொண்டிருக்கிறார் என்றால் என் தங்கமே, அதன் பின்னால் ஒளிந்து கிடக்கின்ற ரகசியம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? நாம் எதுவுமே செய்யாமலேயே இவர்கள் நம்மை இப்படி நடத்துகின்றார்களே, அப்படியானால் இவர்கள் வாழ்க்கையில் என்னதான் நடந்திருக்கும் என்று நாம் சற்று சிந்திக்க வேண்டிய நிலை நிச்சயமாக இருக்கின்றதல்லவா? இவர்கள் நம்மை எதற்காக இப்படி நடத்துகின்றார்கள், என்ன நடந்து விட்டது என்று யோசிக்கத்தான் இது போன்ற செயல்கள் எல்லாம் நடக்கின்றது. என் குழந்தையே, இந்த நிலைக்கு காரணம் ஒன்று, உன்னை பற்றிய தவறான கருத்துக்களை ஒருவர் அவர்களிடத்தில் சொல்லியதுதான். நீ எத்தனைதான் நல்ல பிள்ளையாக வாழ்ந்தாலும், எத்தனைதான் நல்ல பிள்ளை போல மற்றவர்களிடத்தில் நடந்து கொண்டாலும், நிச்சயமாக உனக்கும் விமர்சனங்கள் உண்டு என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான விமர்சனங்களைத்தான் அவர்கள் அங்கே வைத்திருந்தார்கள். பேசுகின்ற வார்த்தைகளை பொறுத்து அங்கிருந்து கேலியும் கிண்டலும் வந்திருக்கின்றது. உன்னை பற்றி நல்ல விதமாக எந்த ஒரு விஷயத்தையுமே அவர்கள் பகிர்ந்து கொள்ளவில்லை. மாறாக உன்னை பற்றிய தவறான செய்திகளை மட்டும்தான் அவர்கள் அங்கே பரப்பி இருக்கின்றார்கள். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கென்று கொடுக்கப்பட்ட சில நல்ல விஷயங்களை கூட இவர்கள் கெடுத்து விட்டார்கள். நாளை உன் கைகளில் கிடைக்க வேண்டும் என்றிருக்கின்ற ஒரு விஷயம் இன்றே உன் கையை விட்டு சென்று விடுகின்றது. என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் இப்படி எத்தனை எத்தனையோ பிரச்சனைகளை எல்லாம் வெளியில் சொல்லிவிட முடியாத அளவிற்கு வேதனைகள் வந்து கொண்டே இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் இது போன்ற பிரச்சனைகளை எல்லாம் உன் வாழ்க்கையில் உருவாக்கியது யார்? உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவர்தான். என் குழந்தையே, மிகவும் நெருக்கமான ஒருவர்தான். என் குழந்தையே, இதை தனியாக ஒருவர் மட்டும் செய்யவில்லை. உடன் பிறந்த இரண்டு பேர் சேர்ந்து செய்கின்றார்கள். அதில் ஒருவரின் பெயரினுடைய தொடக்கம் ஆ, இன்னொருவர் பெயரின் தொடக்கம் தா. இவர்களோடு சேர்ந்து கொண்டு இவர்களுக்கு மேலும் வலு கொடுக்கின்றவர் யார் தெரியுமா? இவர்களோடு சேர்ந்து கூட்டு களவாணித்தனத்தை செய்து கொண்டிருப்பவரின் முதல் எழுத்து என்ன தெரியுமா? அவரினுடைய முதல் எழுத்து பா.
என் தங்கமே, மற்றவர்களிடத்தில் உன்னை பற்றி தவறாக பேசிவிட்டு உன்னிடத்தில் நல்ல பிள்ளை போல நடிக்கின்றார்கள். இத்தனை விஷயங்களையும் நீ தெரிந்து கொண்ட பிறகும் கூட ஒன்றுமே நடக்காதது போலத்தான் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். என் குழந்தை, உனக்கு இது தெரிய போவதில்லை என்பது அவர்களது எண்ணம். ஆனால் உண்மை என் குழந்தை நீ கண்டு கொண்டாய் என்று தெரிந்துவிட்ட பிறகு ஒன்றுமே நடக்காதது போலவும் தனக்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லாதது போலவும் அவர்கள் நடித்து கொண்டிருக்கின்றார்கள். என் குழந்தையே, இவர்களுக்கு ஒரு சரியான பாடத்தினை புகட்டத்தானே வேண்டும். அடுத்தவர்கள் வாழ்க்கையில் தலையிடுவது, அடுத்தவர்கள் குடும்பத்தை கலைக்க நினைப்பது, இவையெல்லாம் தனக்கு நடந்தால் எப்படி இருக்கும் என்பதனை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எங்கு அடித்தால் எங்கு வலிக்கும் என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப மட்டும்தான் நீ நடந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இவர்கள் செய்ய நினைத்த விஷயங்கள் எப்படியும் உன்னை வாழ்க்கையில் முன்னேற விட்டுவிடக் கூடாது என்பதுதான். உன் குடும்பத்தில் இருக்கின்றவர்களின் சந்தோஷத்தை கெடுத்துவிட வேண்டும் என்பதுதான். எப்படியாவது உன் மனதில் இருக்கின்ற அத்தனை சந்தோஷங்களையும் பறித்து கொண்டு உன்னுடைய கண்ணீரை மட்டுமே காண வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். எத்தனையோ உதவிகளை உன்னுடைய குடும்பத்தின் மூலமாக இவர்கள் அடைந்திருக்கின்றார்கள். ஒரு கட்டத்தில் எதற்குமே வழி இல்லாமல் நின்று கொண்ட நேரத்தில் அவர்களுக்கு கை கொடுத்து உதவியது உன்னை பெற்றவர்கள் மட்டும்தான். அவர்களினுடைய வாழ்க்கையில் பல விஷயங்களை சந்திக்கும் பொழுது, பல கஷ்டங்களிலிருந்து மீண்டு வர முடியாத பொழுது உதவிகளை செய்து கொடுத்த உன்னுடைய குடும்பத்தை தான் இன்று பழிவாங்க துடிக்கின்றார்கள். என் தங்கமே, இவர்கள் எல்லோருமே பல காலமாக தீட்டிய திட்டத்தை தான் இப்பொழுது செயல்பட்டு விடலாம், இப்பொழுது இதை உன் வாழ்க்கையில் நிறைவேற்றி விடலாம் என்று நினைத்து கங்கணம் கட்டிக்கொண்டு திரிகின்றார்கள். என் தங்கமே, இது போன்ற மனிதர்கள் கொண்ட வாழ்க்கை என்பது அத்தனை சுலபமாகவெல்லாம் உடனடியாக மாறிவிடுவது கிடையாது. அடுத்தவன் வாழ்க்கையை கெடுக்க நினைத்தவன் எப்படி மற்றவர்கள் வாழ்க்கையை அத்தனை சுலபமாக விட்டு விடுவான்? யாராலும் எதுவும் செய்துவிட முடியாதபடி இவர்களுக்கு சரியான தண்டனையை நாம் கொடுக்க வேண்டும். அப்படி என்ன தண்டனையை கொடுத்துவிட முடியும் என்று தானே யோசிக்கின்றாய்?
என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இது போன்ற மனிதர்களை முதலில் எந்த சூழ்நிலையிலும் மீண்டும் இந்த வாழ்க்கைக்குள் நீ சேர்த்து விடாதே. இவர்கள் திருந்தியது போல நாடகமாடுவார்கள். ஆனால் உண்மையில் திருந்த மாட்டார்கள். இவர்களின் மனநிலையை நீ புரிந்து கொள்வாய். இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, இதுபோன்று உன் குடும்பத்தில் இருப்பவர்களிடம் எப்பொழுதுமே நீ கவனமாக இருந்தாலே போதும். அது ஒன்றே உனக்கு வாழ்க்கையில் நல்லதை கொடுக்கும். கவனத்தோடு இருந்து இந்த மனிதர்களின் சகவாசத்தை துண்டித்து என் பிள்ளையே, உனக்கான நல்ல விஷயங்களை மட்டும் நீ செய்து கொண்டே இரு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.